ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லாக நேற்றுலேருந்து செம மழைங்க. மழை பேஞ்சு தண்ணியான தண்ணி தேங்குது, விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. எத்து வச்சேன் பாருங்க, அந்த விறகுல தாங்க ரெண்டு நாளாக ரன் பண்ணின்னு இருக்கேன். எங்கள் மருது கூட இதை நின்றுன்னு இருக்கான் பாருங்க. தண்ணி பாருங்க, விறகு அடுப்பு எரியுதுங்களா தெரியுதுங்களா? வேறு வழியே இல்லை. கஞ்சியும் காசியாகணும், குளிக்கிறதுக்கு தண்ணியும் போட்டாகணும். சுற்றி இருக்க தீயை நான் வீண் பண்ண மாட்டேங்க எப்பவுமே. குண்டானை வச்சு தண்ணி அதிலேயே காய வச்சு பிள்ளைங்களுக்கு குளிக்க கொடுத்துருவேன். நானும் குளிப்பேன். நாங்கள் நாலு பேர் காலையில் குளிக்கணுங்க. அதனால் சின்ன குண்டாலாம் பத்தவே பத்தாது எங்களுக்கு. அதனால் சுற்றி இருக்கிற குண்டாங்கெல்லாம் அடிசட்டியெல்லாம் போட்டு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு குண்டாலையும் அரிசி போட்டுடுவேன், மாட்டு கஞ்சாகும். இங்கே இருக்க தண்ணியெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவேங்க. ஆல்ரெடி பெரிய பாப்பா குளிச்சிட்டா, தண்ணி காஞ்சிருக்கவே. சின்ன பாப்பா குளிக்கணும், நான் குளிக்கணும். பாருங்கள், தண்ணி சூடு தெரியுதுங்களா? புகை பறக்குது. பிள்ளைங்களுக்கு எப்பவுமே விறகு அடுப்பு தண்ணி தாங்க காய வச்சு தருவோம். அது ஆரோக்கியமானது கூட, உடம்புக்கு அதுதான் கெடுதல் இல்லாதது. ஒரு நாளைக்கு இந்த அளவுக்கு செம காலியாகுங்க. தண்ணி காய வச்சு ரெண்டு மாட்டுங்களுக்கும் மூணு மாடு கஞ்சி காசுறது. பாருங்க, நொய்யி தான் மாட்டுங்களுக்கு நாங்கள் கஞ்சியாக காசுறது. படி கஞ்சி காலையில் ஒரு மாட்டுக்கு. ரெண்டாவது மாட்டுக்கும் நொய் போட்டாச்சுங்க. இந்த நொய் வெந்து ஆகிறதுக்குள்ள ரெண்டு இந்த தண்ணியெல்லாம் பாப்பாவுக்கு ஊற்றிட்டேன்னா எனக்கும் தண்ணி காஞ்சிரும். மூணாவது ஆளாக நானும் குளிச்சிருவோம். ஓகே நண்பர்களே, பாருங்க சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் ஒரு படி போட்டிருக்கோம், இதில் ஒரு படி போட்டிருக்கோம். தினமும் நொய் கஞ்சி தாங்க. காலையிலையும் காட்டுவோம், சாயந்தரமும் மாட்டுங்களுக்கு காட்டுவோம். மூணு மாடு கஞ்சி காட்டுறது. பாருங்க, விறகு சேகரித்தோம், ஆனால் மழை நஞ்சிடுச்சு. இது பனை ஓலையிலேருந்து தயார் பனை ஓலையிலேருந்து பி எடுக்கிறது தாங்க இந்த ஓலை. பனை மரம் மட்டையிலேருந்து பிச்சு எடுக்கிறது தாங்க இது. எங்கள் மாடெல்லாம் நின்று கிடக்குது. ஒரு மாடு பத்துன்னு இருக்குது. கண்ணு போட்ட மாடு மருதோட அம்மா நின்று நின்று இருக்குது பாருங்க. கண்ணுக்குட்டியெல்லாம் படுத்துன்னு இருக்குங்க. மருது, எங்கள் கிராமத்து வாழ்க்கை இப்படி தாங்க போயின்னு இருக்குது. எட்டு மணிக்கெல்லாம் நான் கஞ்சி காசிடணுங்க. ஏன்னா எட்டு மணிக்கு பால்கார் வந்துடுவாங்க. கறவல் முடிஞ்ச பிறகு மாடு கழனிக்கு ஓட்டின்னு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களது மார்னிங் ரொட்டீன், மாடோட வேலை. பாய். எங்களுடைய விவசாய சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.